ஆடி அமாவாசை தர்ப்பணம். பவித்ரம், கூர்ச்சம், கட்டப்பல்லு தர்ப, எள்ளு, பஞ்சபாத்திர உத்தரணி, தட்டு, ஒரு சொம்புல ஜலம் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஆரம்பம். கையில் ஒரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. கேசவா, ஒரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிக்கணும். இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிக்கணும். இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிக்கணும். இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. கேசவா, நாராயணா, மாதவா, ஹரிகோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திருவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேஷா, பத்மநாபா, தாமோதரா, சங்கர்ஷணா, வாசுதேவா, அனிருத்ரா, புருஷோத்தமா, அதோக்ஷயா, நாரசிம்ஹா, அக்ஷதா, ஜனார்தனா, உபேந்திரா, ஹரே கிருஷ்ணாய நமஹ. பவித்திரம் எடுத்து வலதுகை மோதிர விரல்ல போட்டுக்கணும். பவித்ரம் தே விதத பிரம்மணஸ்பதே காத்ராணி பரியேஷு சதா பவித்ரம் திருத்வா புனரா ஆஹவனாயசார். ரெண்டு கட்டப்பல் தர்பையை கால் கீழே போட்டுக்கோங்க. தர்பாசனாய நமஹார். ரெண்டு கட்டப்பல் தர்பையை பவித்ரம் போட்டவரெல்லாம் மடக்கி வச்சுக்கிறது. தர்பபத்ரே சுவாசீனஹார். பிள்ளையார் கூட்டிக்கிறது. சுக்லாம் பிரதனம் விஷ்ணும் சிவர்ணம் சதுருஜம் பிரசன்னவதனம் தியாகே சர்வவிக்னோபசாந்தகே. மூக்கு மேலே வரல் வச்சுக்கோங்க. பிரணவஸ்யா பரபிரம்ம ரிஷி பரமாத்மா தேவதா தேவி காயத்ரிந்தா பிராணாயாமி விநியோகா. ஓம் பூஹூர் புவஹ சுவஹ மஹ ஜனஹ தபஹ சத்யம் ஜோதிர்ஷா அமிர்தம் பிரம்மா பூர்பவஸ்தரோம் ஓம் போம் போ. சங்கல்பம் பண்ணிக்கணும். வலது தொட மேலே கை வச்சுக்கோங்க. மமோ பார்த்த சமஸ்த துர்தக்ஷயத்வாரஹ பார்வதி பரமேஸ்வர ஆக்ஞ லக்ஷ்மீநாராயண பிரீத்தர்த்தம் ஸ்ரீசுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः ததியவரார்த்தே ஸ்வேதவராகல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம் சதிதமே கலியுகே பிரதமபாதே ஜம்புத்வீபே பாரதவருஷே பரதகண்டே மேரோஹு दक्षिणदिग्बाहे स्काब्धेर् अश्वन्ने वर्तमानेन चान्द्र चौरमानेन षष्ट्याः संवत्सराण स्वस्तिश्री क्रोधीवर्षनाम संवत्सरे दक्षिणायने ग्रीष्मऋतो कडहमासे कृष्णपक्ष अमावास्यां पुण्यतिथौ वासराः वासरस्तु भानुवासरे संयुक्तायां पूषनक्षत्रो उपरि महानक्षत्रो संयुक्तायां श्रीविष्णुनक्षत्र एवं गुण सकल विशेषेण वसिष्ठायां पुण्यतिथौ अमावास्य திலதர்ப்பணாக்கியம் அத்தியகரிஷே. கையில் ஒரு உத்தனை ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுறது. கையில் மடக்கி வச்சிருந்த அந்த ரெண்டு கட்டப்பல் தர்பையாக உங்களுக்கு உத்தரமாக இடது கைப்புறம் போட்டுறது. பவித்திரமானது கையிலேயே இருக்கட்டும். பூணல் வலது கைப்புறம் இருக்குது, அப்படியே இருக்கட்டும். வலது கை கட்டவர்களால் பூணலை மாட்டிக்கோங்க. கை கீழே இப்படி பூமி பாதமாக நீட்டு பிடிச்சிக்கோங்க. தண்ணி எடுத்து விட்டுக்கணும். தேவானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்பவசதேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனலை மாலை மாதிரி மாற்றி போட்டுக்கோங்க. அதர்ஷியாக பூனலை வலதுகை கட்டவர்களால் பிடிச்சிக்கோங்க. கை இப்படி பிடிச்சிக்கோங்க. தண்ணி எடுத்து விட்டுக்கணும். ரிஷீனாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணபத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணபுத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணபௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூருஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. शिवरिषं தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. भूर्भुवस्वरिषं தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனலை இடது கைப்புறம் மாற்றி போட்டுக்கோங்க. பூனலை வலதுகை கட்டவர்களால் திருப்பி பிடிச்சிக்கோங்க. கட்டாரல் பூமியை பார்த்த மாதிரி திருப்பி பிடிச்சிக்கணும். இப்போது தண்ணி எடுத்து விட்டுக்கோங்க. பிதுகோ தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருகண பத்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி.
भूपितरं तर्पयामि तर्पयामि तर्पयामि। भुवपितरं तर्पयामि तर्पयामि तर्पयामि। சுவபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவசபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் பிதுகு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தட்டில் கூர்ச்சம் வச்சுக்கணும். அது மேலே 2 கட்டப்பல் தர்பையை வச்சுக்கோங்க. அது மேலே 2 எல்லை போட்டுருங்க. கூர்ச்சஸ்தம்பே பிதரம் மாவாகிதேபியா. பூனையில் வலதுகை கட்டவர்களால் பிடிச்சிக்கோங்க. கட்டவர்களால் எல்லாம் தொட்டுக்கோங்க. கூர்ச்சத்து மேலே கை பிடிச்சிக்கணும். இப்படி பூமியை பார்த்த மாதிரி கட்டவல் திருப்பி பிடிச்சிக்கணும். தண்ணி எடுத்து விட்டுக்கணும். பிதுகோ கோத்திரம் அப்பா பேர். வசுரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமக கோத்திரம் ஐய அவங்க அப்பா பேர். ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமக கோத்திரம் ஜெய ஜெய்யா அவங்க அப்பா பேர். ஆதித்யஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாதுகு கோத்திரம் அம்மா இல்லாதவா மாத்திரம் அம்மா பேர். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமகி கோத்திரம் அவங்க மாமியார் அம்மியா. ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமகி கோத்திரம் ஜெயஜம்மியா. ஆதித்யஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தாத்தா பேர் அம்மாவுடைய அப்பா பேர் கோத்திரம் தாய் மாமா கோத்திரம். மாதாமக வசுரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தாத்தாவுடைய அப்பா பேர். மாத்திரச பிதாமக ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரச பிரபிதாமக அவங்க அப்பா பேர். ஆதித்யஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய மாதாமக மாதாமகி நாம் அம்மாவுடைய அம்மா பேர் பாட்டி பேர். வசுரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிதாமகி அவங்க மாமியார். ருத்ரரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதாமகிம் அவங்க மாமியார்.
ஆதித்ய ஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. இடதகை புறமாகவே பூணல் இருக்கட்டும். கட்டவரலால் பூணலை பிடிச்சிருக்கீங்க, அப்படியே இருக்கட்டும். மீதி இருக்கிற எல்லாம் கையில் போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கோங்க. யார் யார் பேரெல்லாம் சொல்லணுமோ எல்லார் பேரும் சொல்லிக்கலாம். ஆடி அமாவாசை எல்லார் பேரும் சொல்லிக்கோங்க. இறந்து போனவங்க எல்லார் பேரும் சொல்லிக்கோங்க. சுவாமிம் தர்ப்பயாமி, சகிம் தர்ப்பயாமி, குரும் தர்ப்பயாமி, ஆச்சாரியம் தர்ப்பயாமி, வம்சஸ்ய சர்வேகாரண்ய பித்ரும் வசோருத்ர ஆதித்ய ஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. எள்ளில்லாம கை கழுவிக்கோங்க. கையில் எள்ளு இருக்கக்கூடாது. பூனலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க. பூனலை தர்ப்பணம் விட்ட தண்ணியை தொட்டு ரெண்டு கண்ணையும் தொடச்சிக்கணும். ஏகே ஜாத்மாத் குலே ஜாதா தே கிருண்ணந்து மயா தத்தம் நிஷ்பீட்யனோதகம். பூனலை வலதுகை புறமாத்திக்கோங்க. சப்யைனார் கையில் இருக்கிற பவித்தம் தட்டில் இருக்க கூர்ச்சத்தை முடிச்சு வந்து போட்டுருங்க. பவித்ரே கூச்சே விசுப்ஜாக க்ஷேமாய புனராராகமனாயுதார். எந்திரிச்சுக்கோங்க. இருந்த இடத்துலேருந்தே 3 பிரதட்சணம் பண்ணணும். யானி கானி பாபானி ஜன்மாந்தகிருதானி தானி தானி பிரதக்ஷந்தே பிரதக்ஷணமதே பதே பாபோகம் பாபகர்மானாம் பாபாத்மா பாபசம்பவா திராஹிமாங்கிருதயா தேவா சரணாகதவத்சலா அன்னதா சரணம் நாஸ்தி தமேவ சரணம் மா தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரா. ரெண்டு கையால் பூமியை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. எல்லாரும் சௌக்கியமாக சந்தோஷமாக மோகமாக ஆரோக்கியமாக க்ஷேமமாக இருக்கணும். ஆடி அமாவாசை தர்ப்பணம் வாட்ஸ்அப்பில் யாருக்காவது ஷேர் பண்ணுற மாதிரி தான் ஷேர் பண்ணிடுங்க. எல்லாரும் தர்ப்பணம் பண்ணணும். பித்ருதோஷம் இல்லாமல் இருக்கணும். இதே ஜிபே நம்பர். யாராவது பணம் தர்ப்பணத்துக்கு கொடுக்கணும், குரு தட்சிணை தரணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு அனுப்பலாம்.